Idhayam wishes you a very happy new year.
மத்திய அரசு அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய CBIக்கு மாநில அரசின் அனுமதி தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஊழல் விவகாரம் தொடர்பாக தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் பணியாற்றும் மத்திய கலால் துறை மூத்த அதிகாரி மற்றும் தெற்கு மத்திய ரயில்வே மூத்த அதிகாரி மீது CBI வழக்குகளை பதிவு செய்ததை எதிர்த்து இரு அதிகாரிகளும் ஆந்திர உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். தெலுங்கானா அரசு அனுமதி அளிக்காத நிலையில் CBI பதிவு செய்த வழக்குகள் செல்லாது என்று இருவரும் உயர்நீதிமன்றத்தில் வாதிட்டனர். இந்த வழக்கை விசாரித்த ஆந்திர உயர்நீதிமன்றம் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரலில் தீர்ப்பு வழங்கிய நிலையில் இதை எதிர்த்து CBI தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் CT Ravikumar, Rajesh Bindal அமர்வு மத்திய அரசு ஊழியர்கள் மீதான வழக்கில் மாநில அரசிடம் புதிதாக அனுமதி பெறும்படி ஆந்திர உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்கிறோம். மத்திய அரசு ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மாநில அரசின் அனுமதியை CBI பெற தேவையில்லை. ஊழல் விவகாரங்களில் எந்த மாநிலத்தைச் சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்கள் மீதும் CBI வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தலாம். ஹைதராபாத்தைச் சேர்ந்த 2 மத்திய அரசு அதிகாரிகள் மீது CBI வழக்கு பதிவு செய்தது செல்லும் என்று தீர்ப்பளித்தனர். மாநில அரசுகளின் அனுமதி இல்லாமலேயே மத்திய அரசு ஊழியர்கள் மீது CBI நடவடிக்கை எடுக்க முடியும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.